அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 4-8-2025 திங்கட்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், யோகம் உண்டு. நீங்கள் சாதாரணமாய் செய்த செயல் கூட பிரமாதமாக பேசப்படும் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் காலை 9 மணிக்குள் முடிக்க வேண்டும். ஏனென்றால் அதுவரை அதிர்ஷ்டம் நிச்சயம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். தேவையற்ற தொந்தரவுகள் இன்று வருவதற்கு இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மனதிலே ஒரு புதிய எண்ணம் தோன்றும். ஒரு புது தொடக்கம் தொடங்கலாம். தொடங்கும் யாவும் நன்மையை செய்யும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரை நம்பி இருந்தீர்களோ அவரால் இன்று உதவ முடியாமல் போகலாம். மாற்று வழி ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை திறம்பட இன்று செய்து முடிக்கும் நல்ல நாள் இந்த நாள். இது அநேகமாக கல்யாண விஷயமாகவும் இருக்கலாம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லா விஷயங்களில் தலையிடாதீர்கள், இதில் கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டி பந்தயங்களில் இன்று வெற்றி. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய எதுவும் இன்று தாமதமாக வரும், பொறுமை தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு உண்டு, நல்ல நாள். இன்றைய தினம் பாராட்டுக்கு உரிய ஒரு நற்செயலை செய்வீர்கள், புகழ் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கனவு மெய்ப்படும் நல்ல நாள். நீங்கள் ஆசைப்பட்டது உண்டு ஒன்றின் மீது, அந்த ஒன்று இன்று கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் கிடைக்கும் என்று காத்திருந்தீர்கள், மதியமாயிற்று, கிடைக்கவில்லை, மாலையில் கிடைத்தது. கால தாமதம் இன்று ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள் இந்த நாள். முயற்சி வெற்றி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா வேலைகளை இன்று நீங்கள் செய்யக்கூடாது. தேவையான வேலையா என்று பார்த்து செய்யுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பணம் மற்றும் பேச்சு விஷயங்களில் சாதகமான நற்பலன்கள் நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவையறிந்து அளவோடு பேச வேண்டும் இன்று. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. ஒரு முக்கியமான இடத்திற்கு முயற்சி செய்தீர்கள், அந்த முயற்சி வெற்றியை கொடுத்து உங்களை உயர்த்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு கருத்துக்கள் வந்து உங்கள் மூளையை இன்று குழப்பலாம். இதில் தெளிவாக இருங்கள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. தரக்குறைவான ஒரு பொருளை தரமென்று நினைத்து ஏமாற வாய்ப்பு உண்டு, கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று நீங்கள் கேள்விப்படும் செய்தி. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உழைப்பு உண்டு. உழைப்பை விட நீங்கள் பெறும் ஊதியம் அதிகம் என்று காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. உழைப்பு அதிகமாக இருக்கிறது. அதற்கு ஏற்ற ஊதியம் கிடைப்பது சற்று கேள்விக்குறியாகவும் காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்த வேலையை செய்தாலும் குறைவில்லாமல் செய்வீர்கள் நல்லபடியாக. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த வேளையில் கண்ணும் கருத்துமாக இன்று நீங்கள் இருக்க வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.